அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் ஒரு முஸ்லிம் இளம்பெண் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட சில காட்சிகள், சில வீடியோக்கள் நாடு முழுக்க பெரிய அதிர்வுகளை சமூக வலைதளத்தில் ஏற்படுத்தி இருக்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது பெரிய வாத பிரதிவாதமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக சங்க பரிவாரங்களை சார்ந்தவர்களுக்கு பெரும் கொண்டாட்டமாக மாறி இருக்கிறது. ஏன்னா இஸ்லாத்தை விமர்சிக்கிறதுக்கு, இஸ்லாத்தை குறை சொல்றதுக்கு, முஸ்லீம்களுடைய செயல்களில் பிழை இருக்கிறது, தவறு இருக்கிறது என்று சொல்வதற்கு முஸ்லீம்கள்ல இருந்தே ஒரு ஆள் கிடைச்சா அதை விட கொண்டாட்டம் அவங்களுக்கு வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா அப்படி ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க. தானாக கிரியேட் பண்ணுறவங்களுக்கு இப்போ தானாக வந்து வலையில மீன் மாட்டி இருக்குன்னா சும்மா விடுவாங்களா? அதனால ரொம்ப அதிகமாகவே அதை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய மக்களும் அதில் அதுக்கு கீழே இருக்கிற வீடியோக்களில் போய் நிறைய கமெண்ட் போடுறாங்க, தனித்தனியான பதிவுகள் போடுறாங்க, அறிவுரைகள் சொல்கிறாங்க. ஊர்க்காரங்க எப்படி நடந்திருக்கணும், அந்த பிள்ளை எப்படி நடந்திருக்கணும், அதனுடைய விளைவுகள் என்ன, அவங்க யார் ஆதரிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான வாத பிரதிவாதம், ஆராய்ச்சி கட்டுரைகள் பக்கம் பக்கமாக எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த எழுதப்படுகிற கட்டுரைகள் எந்த அளவுக்கு பயன் தரும் பயன் தராது என்பதற்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் இது நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியை மட்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இது என்ன எச்சரிக்கை மணி? இந்த இளம் பருவத்திலே இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருடைய வீடுகளிலும் இருக்கிறார்கள். கடையநல்லூர் யாரோ ஒரு வீட்டில் மட்டும் அந்த பிள்ளை இல்லை, அது ஒரு அடையாளம். அந்த பெண் நம்முடைய வீடுகளில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளின் குறியீடாக நீங்கள் அதை பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லா வீட்டிலையும் இந்த பஞ்சாயத்து துவங்கி இருக்கிறது. சிறிதோ பெரிதோ ஏதாவது ஒரு வகையில இந்த சமூக வலைதளத்தினுடைய பாதிப்பு, தங்களை அதில் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஹீரோக்களை போல காட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற உணர்வு, அதன் காரணமாக அவர்கள் எல்லை மீறி செல்லக்கூடிய காட்சிகள் எல்லா வீடுகளிலும் இருக்கிறது. அதுல ஒண்ணு வெளியே வந்துருச்சு, இன்னும் பல வெளியே வரல. வெளியே வருவதற்கு முன்பாக சுதாரித்து கொண்டு இதுக்கு நாம என்ன தீர்வை கையாளணும் அப்படின்னு யோசிக்கணும். வெறுமனே அந்த பிள்ளைகளை திட்டுவதனாலோ அதற்கு அறிவுரை சொல்வதனாலோ இந்த பிரச்சனை தீர்ந்துடாது. இன்னைக்கு ஒன்னா இருக்கிறது நாளைக்கு 2 ஆகும், 2 4 ஆகும், 4 40 ஆகும். அதற்கு முன்னால் நாம என்ன பண்றது? இந்த மாதிரி இது எப்படி நம்முடைய பிள்ளைங்களை வெளியெடுக்குது, எப்படி இதுல இருந்து நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றலாம், எதை மையமாக வைத்து இவர்களை மீட்டெடுக்கலாம், அவங்களுடைய ஆற்றலை, அவங்களுடைய அறிவை, அவர்களுடைய அந்த வேகத்தை, விறுவிறுப்பை எப்படி நேர்வழிப்படுத்தி சீரான ரூட்ல கொண்டு வந்து சேர்க்கலாம் என்பதற்கு ஜமாத்துகளும் குடும்பத்தாரும் பெற்றோரும் தனிப்பட்ட முறையிலே சிந்தித்து அதற்குரிய வேலைகளை இன்றைக்கு நாம் செய்ய தவறினால் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பின்னாடியிலிருந்து அப்படி யோசிச்சு பாருங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுல பிள்ளைங்க போன் எடுத்து நோண்டுகிற நேரத்துல எல்லா வீட்டிலையும் ஒரே பல்ல காட்டி பெத்தவங்களுக்கு சிரிப்பு. என் பிள்ளை எப்படி பத்தியா 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீட்லையும் தான். பாருங்க, நமக்கு ஒண்ணுமே தெரியலங்க, அவன் அப்படி விளையாடுதாங்க, அதுல பண்ணுதான், இது என்னெல்லாமோ பண்ணுதாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேச்சு இல்லாத வீடே கிடையாது.
ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி புலம்ப ஆரம்பிச்சு எப்ப பார்த்தாலும் போன்லயே கிடக்குறாங்க, என்னங்க பண்றது? ஒரு 5 ஆண்டு இடைவெளியே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். அப்ப இன்னும் நாம் சுதாரிக்க, 10 வருஷத்துக்கு முன்னாடியாவது போன் நமக்கு புதுசுன்னு சொல்லலாம், எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. நம்ம பிள்ளைங்க ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப பிரமிச்சு போய் நின்னோம். ஆனால் இன்றைக்கு ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேல கடந்துட்டோம் நம்ம கைக்கு வந்து. இந்த நேரத்திலேயே அதனுடைய பாதிப்புகளை உணராமல் நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டு என்று இருந்தால், இன்றைக்கு கடையநல்லூரில் வந்தது நாளை ஊர் முழுக்க நம்முடைய வீடுகளுக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து இன்றே சுதாரித்து அதற்கு என்ன தக்க தடுப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து அதற்கான வேலைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.